வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மனநல ஆலோசகர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு செய்திகள்ல ஆதவ் அர்ஜுனா விவகாரம், விசிக திமுக அப்படின்ற இந்த பேச்சு தான் ரொம்ப பிரதானமா போயிட்டு இருக்கு. வட இந்திய ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நியூஸ் வந்து ஃபிளாஷ் ஆயிருக்கு. ஒரு டெக்கியினுடைய மரணம், பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துல் சுபாஷ் அப்படின்றவருடைய தற்கொலை. இந்த கொலை தொடர்பாக ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அந்த விவகாரம் என்ன, அதுக்குள்ள நம்ம டீப் டைவ் பண்றதுக்கு முன்னாடி அத்துல் சுபாஷ் நிகிதா சிங்கானியா விவகாரத்தை முதல்ல நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நம்ம உள்ள போலாம். என்ன செய்தி அது, என்ன நடந்துட்டு இருக்கு?
அவர் 34 வயசு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷின் லேர்னிங் துறையில இருக்கிற ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தர், ஒரு நிபுணர்.
நிபுணர்
அவர் பெங்களூர்ல தற்கொலை பண்ணிக்கிறார் தூக்குமாட்டி. தற்கொலைக்கு முன்பு 82 நிமிஷம் வீடியோ, தன்னோட தற்கொலைக்கு காரணம் என்ன, என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி வீடியோ ஒன்று போடுறாரு. கூடுதலா அது இல்லாமல் 24 பக்கத்துக்கு இந்த சூசைட் நோட் எழுதுறாரு. இந்த நோட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவங்களுக்கு 2019 கல்யாணம் ஆயிருக்கு. இப்போ 3 வயசு குழந்தை இருக்கு. மனைவி தரப்புல இருந்து இவர் பேர்ல வந்து 9 வழக்கு போட்டிருக்காங்க. 6 லோயர் கோர்ட்லையும் 3 ஹைகோர்ட்லையும். இது நான் சொல்றது வந்து உத்தரப்பிரதேசத்துல 9 வழக்கு.
இவர் வந்து பேஸ்ட் ஆன் உத்தரப்பிரதேஷ், இவருடைய சொந்த ஊர்.
ஆமா, இவரோட சொந்த ஊர் உத்தரப்பிரதேசம். இங்க பெங்களூர்ல ஒரு வேலை செய்யறாரு. 9 வழக்குகள் ஒரு 2.5 வருஷத்துல மட்டும் வழக்குகளுக்காக மட்டும் அவர் 120 நாள்
ஓகே, இதெல்லாம் நீங்க வந்து அவர் எழுதுனதுலேருந்து சூசைட் நோட்லேருந்து சொல்றீங்க.
அவரோட சூசைட் நோட்ல இருந்து வர்றது.
ஓகே,
கோர்ட்டு அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, 3 வயசு குழந்தைய பராமரிக்க, மனைவி வேலையில இருக்காங்க, 3 வயசு குழந்தைய பராமரிக்கிறதுக்கு 80,000 ரூபாய் மந்த்லி மெயின்டெனன்ஸ் வழக்குகளுக்கு போறது. அவர் என்ன சொல்றாருன்னா, இனி இந்த ஏடிஎம் வேலை செய்யாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து என் பெற்றோர்களுக்கு செலவிட முடியாத அளவுக்கு எனக்கு இவங்களுக்கு வந்து பணம் பண்ண வேண்டியிருக்கு, கொடுக்க வேண்டியிருக்குங்கிறதும், இந்த மோசமான டார்ச்சரும், முக்கியமான அதை விட முக்கியமானது என்னன்னு சொன்னா, நீதித்துறை தன் பேர்ல இரக்கமே இல்லாம நடந்திருக்குங்கிறத அவர் சுட்டி காட்டுறாரு. ரொம்பவும் பயாஸ்டா, நேர்மை இல்லாமல் லஞ்சம் கேட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு எல்லா நேஷனல் மீடியாவும் இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் விவாதிக்கிறது இந்த செய்தியை தான். அத்தனை பேரும் கவர் பண்றாங்க. ஈவன் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 498A, அதாவது திருமணத்திற்கு பிறகு பெண்களுக்கு இழைக்கப்படுற கொடுமைகள் இருக்கு இல்லையா, அது பிசிக்கலா அபியூஸோ அல்லது மென்டலா கொடுக்குற அபியூஸு, டௌரி, இது எல்லாமே, இது எல்லாத்தையும் அந்த செக்ஷன் வருது. இந்த செக்ஷன் தவறா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி சட்டத்தை தவறா பயன்படுத்துறதா சுப்ரீம் கோர்ட் ரியாக்ட் பண்ணியிருக்கு. என்னன்னா, இதை வந்து எல்லாரும் இது குறித்து பதில், பல நடிகர்கள் பதில் சொல்றாங்க. முக்கியமா இதுல எனக்கு ஆச்சரியமா தெரிஞ்சது என்னன்னு சொன்னா, பல பெண்கள் வந்து இவருக்கு ஆதரவா, அத்துல் சுபாஷ்க்கு ஆதரவா பதிவிடுறாங்க.
அத்துல் சுபாஷ்க்கு ஆதரவாக ஒரு ஜீவனாம்சம் கேட்டு டார்ச்சர் பண்ணி ஒருத்தர் சூசைட் பண்ணியிருக்காரு அப்படிதான் சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டு.
பிரபலமான பெண்கள். அப்படி இல்லை, நிச்சயமா அப்படி இல்லை. அது ஏன்னா அவர் வந்து ஜீவனாம்சத்துக்கு பயப்படுற நபர்னு நாம சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த பணம் தான் பிரச்சனைன்னு சொன்னா அவர் முன்பே அதை செஞ்சிருக்கணும். 80,000 ரூபாய் மெயின்டெனன்ஸ் அவர் கொடுக்குறாரு, அவர் பிரச்சனை இல்லை. 9 வழக்கு, நீங்க வழக்குக்காக அலையிறது. அண்ட் மர்டர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா இறந்து போயிருக்காரு, உடல்நலம் இல்லாம, அதாவது வந்து இந்த டார்ச்சர் மகள் அனுபவிக்கிற டௌரி கேட்டதுனால கஷ்டம் தாங்காம எங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அதை ஒரு வழக்கா பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவரை வந்து ஒன்னை ஒழிச்சிடுறது அப்படிங்கிற எண்ணத்தோட, அதாவது கிடைக்கிற தகவலை வச்சு நான் சொல்றேன். இப்பவும்
நிகிதா சிங்கானியா தரப்பு இன்னும் எதுவும்
தரப்பு நமக்கு எதுவும் தெரியல. அவங்க ஒன்னே ஒன்று ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு இது வரைக்கும், நாங்க ஆதாரங்களை கோர்ட்ல சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றத்துல
இது வழக்கமா வர்ற ஒண்ணு. பட் இந்த ப்ரொசீஜர்ல சஃபர் ஆயிருக்காதுங்கிறதுக்கு அதை வந்து நம்ம நம்பிதான் ஆகணும். ஏன்னா அது கிளியரா இருக்கு, அந்த ட்ராக் எல்லாம் கிளியர்.
எதன் மூலமாக நம்ம நம்புறதா?
ஏன்னா இந்த வழக்கு உண்மைதான், அதை யாரும் மறுக்கல. இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்கோம்னு பெண் தரப்புலையும் மறுக்கல. ஆர்டர் ஆயிருக்கு, 80,000 ரூபாய் கொடுக்கணுன்றது வந்து கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஒருத்தரை வந்து பழி வாங்கணும் அல்லது அந்த பெரிய கேட்டு 3 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க, 3 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை. அது ஒரு இது உண்டு. ஏன் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை வந்து பலர் வலியுறுத்துறாங்கன்னு சொன்னா, மாசம் மாசம் மெயின்டெனன்ஸ் வாங்குறது ப்ராக்டிக்கலி டஃப். அது வந்து நடக்கவே நடக்காம போனது பல கேஸ்கள்ல உண்டு. நீங்க போய் அதை போய் கோர்ட்ல போய் கேட்டு அதை வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுங்கிறது ஆன ஹோல் அதை பத்தி மோசமா நம்ம நினைக்கக்கூடாது. ஓகே, பாதிக்கப்பட்டவர் வந்து ஒரு தரம் வாங்கிக்கிறது தான் ஈஸி நம்ம கோர்ட் சிஸ்டம்ல. அதனால அதை பத்தி நாம ஒரு நெகட்டிவ் இதுக்கு போயிடக்கூடாது. பட் அது ஒரு டார்ச்சர்னு நம்புறதுக்கு உண்டான எல்லா அடிப்படை தரவுகளும் இதுல இருக்கு.
இந்த அப்ரோரை வந்து எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க எரப்டா எல்லாரும் பேசுறதெல்லாம் ஒரு நியூஸ் சும்மா வந்திருக்கு அதனால பேசுறாங்க அப்படின்னா, இல்ல இது அதிகம் பேசப்படாமல் இருக்கு, இப்படியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, ஆண்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க, அது அதிகம் ஒரு பேசு பொருளாக மாறலன்ற அடிப்படை இல்லையா?
இல்ல, அது ஒரு வகையில் உண்மைதான். நம்ம முழுக்கவே வந்து ஆண்கள் சஃபர் ஆகுறாங்கிறத வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா இதை பத்தி சேவ் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரியான சில குரூப் இருக்கு. அதுல 15,000 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டவங்களே மெம்பர் இருக்காங்க, எல்லா ஊர்கள்லயும் இருக்காங்க. இப்போ சர்வதேச ஆண்கள் தினத்துக்கு மெரினா பீச்ல அந்த சங்கம் கூடி, அது எனக்கு சரியா நேம் தெரியல, குடும்பத்தை காப்பது, ஆமா இந்த பெண்களால் பாதிக்கப்படுற அதான் கணக்கு, பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க.
சேஃப் ஃபேமிலின்றது என்ன சங்கம்? இந்த மாதிரி இந்த டிவோர்ஸ்
பட் குடும்பங்கள்ல இங்க ஒரு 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 பிரச்சனை இருக்கு. ஒரு வழக்குன்னு போயிடுச்சுன்னு சொன்னா சிஸ்டம் வந்து பெரும்பாலும் ஆண்களோட பிரச்சனையை வந்து அவ்வளவு கரிசனத்தோட அணுகிறது இல்லைங்கிறது ஒரு யதார்த்தம். ஒருவேளை ஆப்போசிட் சைட்ல வந்து முரட்டுத்தனமா ஹேண்டில் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டா ஆண்களுக்கு வந்து சிக்கல் அதிகம் தான். ஒரு சில ப்ரொவிஷன் இருக்கு பெண்களுக்கு. என்னன்னா அவங்க தான் இருக்கிற ஊர்ல வழக்கு தொடுக்கலாம், ஆண் தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் நியாயமானது. பட் இப்போ வந்து இப்ப நிலைமை என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், ஒருத்தர் ரொம்பவும் செல்ஃப் சென்டர்டா ஆயிட்டு இருக்கு இல்லையா சொசைட்டி. ஒரு கட்டத்துல நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்டல, நான் உன்னை வந்து பழி வாங்காம ரிவெஞ்ச் எடுக்கிற அந்த மைண்ட் செட் வந்து அதுக்காக வழக்கை பயன்படுத்தும் போது அதுல இருந்து ஒரு நபரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான நம்ம சிஸ்டம் இல்லை. இது மனிதத்தன்மையோட அணுகிறது இல்லைங்கிறத பிரச்சனை. இதுல வந்து நீங்க ஒரு ஷார்ப் டிஃபரன்ஸ் நீங்க பார்க்கலாம். தேசிய ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த நிகிதா அந்த பொண்ணு குடும்பம் பண்ற டார்ச்சர்னால இவன் செத்து போயிட்டாங்கிறத வந்து ஹைலைட் பண்றாங்க. பட் நீங்க ட்விட்டர் எடுத்து ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா எல்லாருமே அந்த கோர்ட் இவரை வந்து, கோர்ட் தான் இவரை வந்து கொன்னுது, இந்த கோர்ட் சிஸ்டம், இந்த சிஸ்டம்க்கு என்ன, அவர் வந்து வழக்குல போய் ஒரு ஜட்ஜ் சிரிக்கிறதும் நீங்க அந்த சிரிச்சதா இவர் சொல்றாரு, நமக்கு தெரியல. பட் ரொம்ப ஓகே, இவரோட கருத்து அது, இவர் சொல்லியிருக்கிறது.
இல்ல இருக்கு, ரிட்டர்ன்ல இருக்கு. அவரு
அதனால அப்படி இருந்தாலும் கூட கோர்ட் வந்து தாங்கிட்ட நியாயமா இல்லைங்கிறதும், அண்ட் ஒருவேளை கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்கிற ஒரு நபர் பார்த்தா இதை மேலோட்டமா அதை பரிசீலனை பண்ணாலே 9 வழக்கு, அதுல ஒரு மர்டர் கேஸ், அதாவது இறந்து போனவரை வந்து டார்ச்சர் இந்த பிரச்சனைனால கொன்னாங்கன்னு இந்த மாதிரி 9 கேஸ் அப்படின்னும் போதே அலைகழிக்கிற என்ன இருக்குங்கிறத ஒருத்தர் சென்ஸ் பண்ணி அந்த வழக்கை எடுக்கிற மாதிரி இருந்தப்ப நர்கீஸ் ஃபக்ரி இருக்காங்களே நடிகை, அவங்களோட தங்கை அமெரிக்கால தன்னோட பாய் ஃப்ரெண்டை கொல்றாங்க, வீட்டுக்கு தீ வைக்கிறாங்க. இவர்கிட்ட இருந்து பிரேக்கப் பண்ணிட்டு அவர் போறாரு. இவரோட இளையவர் அவர் வந்து இவங்ககிட்ட பிரேக்கப் பண்ணிட்டு போய் இன்னொருத்தரை விரும்புறாரு. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற டைம்ல வீட்டுல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டுறாங்க நர்கீஸ் ஃபக்ரியோட தங்கை. அதன் பிறகு வந்து விசாரிச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அதன் பிறகுதான் அவங்க அரெஸ்ட் ஆகுறாங்க. ஸோ இங்க வந்து விசாரணை அமைப்பு வந்து அந்த மாதிரி இல்லை, போதுமான அளவு தரவுகளை திரட்டிட்டு, இப்போ ஜப்பான் இதுல எல்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டா 99% கிடைச்சிடுற அளவுக்கான ஆதாரத்தோட தான் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு. எந்த அளவு இதுன்னு தெரியாது, பட் அங்க எல்லாமே ஓரளவு ஒரு வழக்கை வந்து அவ்வளவு நியாயத்தோட அணுகுறாங்க. பட் இங்க ஒரு வழக்கு வந்து அடிப்படை இது இருக்கான்னு மனிதத்தன்மையோடையும் சரி ரொம்ப மெக்கானிக்கலா அணுகுறோம் கோர்ட்டுகள்ல அப்படின்றது ஒண்ணு. அடுத்ததா நீதிமன்றங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு என்ன பரிகாரம்? இப்போ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எழுதுன்னு சொன்னா அல்லது பயஸ்டா இருக்குன்னு சொன்னா அதை எப்படி கண்டுபிடிச்சு அதை எப்படி தீர்க்கிறதுங்கிறதுக்கான மெக்கானிசம் நம்ம கிட்ட கிடையாது. கோர்ட் வந்து அடிப்படையில ரொம்பவும் ஒரு மாதிரி ஹியூமனிஸ்டிக்கா இல்லாம ரொம்ப ரொம்ப மெக்கானிக்கலாவும் அதை விட நான் இன்னொரு சொல்லுவேன், சாதாரண மக்களுக்கு ஒரு எதிரான ஒரு கட்டடமா தான் எப்பவுமே இருக்கும் கோர்ட்.
மெக்கானிக்கலா.
நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு
ஆனா இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சாதாரண மனிதர்களாவே இல்லையே, எல்லாருமே பணம் வச்சிருக்கக்கூடிய
ஆனா எவ்வளவு செலவு பண்ணுவாங்க? இல்ல இல்ல, அதாவது நாம வந்து இவங்க பணம் வச்சிருக்கவங்கனாலும் கூட அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. வந்து வருஷத்துக்கு 50 நாள் ஒருத்தர் வழக்குக்காக விடுமுறை எடுத்துட்டு ஊருக்கு போறதுன்னா அவரோடது தாங்குமா? மாசம் 2 லட்சம் ரூபாய் இவங்களுக்கே செலவு பண்ணேன் அப்படின்றாரு, எந்த இதுன்னு தெரியல. 80,000 ரூபாய் மெயின்டெனன்ஸ்ன்றது வச்சுட்டாலும் கூட வருஷத்துக்கு நான் 50 நாள் இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுக்கு போறேன்னு சொல்லி நான் லீவ் எடுக்கிறது எந்த அளவு சாத்தியம்? இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? ஸோ இது எதுவுமே அன்டச்சா இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை ஒரு நபர் இதை போய் இந்த மாதிரி நீதிமன்றத்துல எனக்கு ஒரு சிக்கல் இருக்குங்கன்னு சொல்லி இதுக்கு ஒரு பரிகாரம் தேடுறதுக்கான ஒரு சிஸ்டம் இருந்தா இவர் போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லை. தான் செத்து தான் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரணுங்கிற சூழல் தான் இருக்கு. ஏன்னா அவசரப்பட்டு பழிவாங்குற எண்ணத்தோட முரட்டுத்தனமா செஞ்ச மாதிரி தெரியல.
ஹேஸ்ட்ல பண்ணல, ஹேஸ்டி யா எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு.
அவர் திட்டமிடல் இருக்கு அப்கோர்ஸ். ஈவன் தோ
கார் கீயை நான் எங்க வைக்க போறேன், ஒரு மணி நேரம் அந்த 84 நிமிஷம் வீடியோ, அப்பா அம்மாக்கு எவ்வளவு காசு போகணும், எங்கெங்க போகணும், யார் என்னென்ன பாத்துக்கணும். இன்ஃபேக்ட் அந்த ஜுடிஷியல் சிஸ்டம் மேல உள்ள கோவத்தை எப்படி காமிச்சிருக்காருன்னா, என்னுடைய அஸ்தியை வந்து கரைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு கேஸ் இந்த நீதி ஒழுங்கா எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீதிமன்றத்து மேல தூத்து விடுங்க, மண்ணள்ளி தூத்து போடுற மாதிரி தூக்கி போடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
அந்த ஸோ இந்த பிரச்சனை குறித்து ஒரு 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 நீண்ட காலம் நீங்க யோசிச்சு அதை டிராஃப்ட் பண்ணலன்னா இப்படி ஒரு அவுட்புட் வராது. உணர்வு மேலிட்டால நீங்க வந்து அந்த 80 நிமிஷத்து வீடியோ இப்படி எல்லாம் நீங்க கம்போஸ் பண்ண முடியாது. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு கூட அவரை வந்து இது மாதிரி செய்ய போறாருன்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஸோ இன்னமும் சொல்றேன், நம்ம ரொம்ப ரொம்ப சீக்கிரமே இதை பத்தி விவாதிக்கிறோம் முக்கியத்துவம் கருதி. அதனால இதுல மேபி இதுல சில இது சரியா இருக்கலாம், தப்பாவும் இருக்கலாம். பட் ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா இதை சீரியஸான இஷ்யூவா எடுத்துக்கிறதுக்கு உண்டான எல்லா நியாயமும் இதுக்கு பின்னாடி இருக்கு. அண்ட் ரெண்டாவது, எல்லா பிரச்சனையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு டிஸ்ட்ரெஸ், பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஒரு மனுஷனை போட்டு நெருக்குது. குழந்தைய பார்க்க விடல, தன்னுடைய வருமானத்துல பெரும்பகுதி இந்த வழக்குக்காகவும் அவங்க மெயின்டெனன்ஸுக்காகவும் செலவு பண்றாங்க. கிரிமினல் கேஸ் கொடுக்குறாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டு வர்ற அந்த அலைச்சல் ஒண்ணு. தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணம் ஃபுல்லா இங்க செலவாகிறதுனால தன்னுடைய பெற்றோர்களுக்கு செலவு பண்ண முடியலங்கிற பிரச்சனை இருக்கு அவருக்கு. வேலையில வரப்போற சிக்கல், அவர் இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஒரு நபர் தாங்கக்கூடிய சூழலுக்கு மேல இந்த நெருக்கடி வந்து வருது. அப்படி இருக்கும்போது சரின்னு சொல்லல,
இந்த டிஸ்ட்ரெஸ் வந்து இந்த ரிவெஞ்ச் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க, இது அவுட் அண்ட் அவுட் ஒருத்தரை பழி வாங்கணுன்ற அளவுல மட்டும்தான் இருக்கா, இல்ல அவங்க அங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள்ல இருந்து இதெல்லாம் நடக்குதா?
இல்ல நமக்கு அவங்க மனைவி தரப்பு எதுவும் தெரியாது.
நான் இந்த விஷயம் கேட்கல, ஜென்ரலா கேட்கறேன். நம்ம இது ஒரு காமன் ஃபினாமினாவா எடுத்துக்கலாம். இந்த ஜீவனாம்சம் கேட்கறது, அந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட் கேட்கறது, இந்த இஷ்யூஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர்டேந்து பணத்தை வாங்குறாங்க அல்லது அவங்க மேல கேஸ் கொடுக்குறாங்க, நீங்க சொல்ற மாதிரியான இந்த கிரிமினல் கேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அவங்களுடைய திருமண வாழ்க்கையில அவங்க ஏதோ மோசமா நடந்திருக்கு, அதை சரி கட்டுவதற்கு பண்றதா, இல்ல எப்படி அதை எடுத்துக்கிறது?
இல்ல இது நான் வந்து இதுல பல விஷயங்களை நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. இப்ப கேக்குறாங்க இல்லையா, அதாவது இனி வந்து பெண்கள் தரப்பு சரியா இருக்கு, ஆண்கள் எல்லாம் தப்புங்கிற மாதிரியான ஒரு முன்முடிவுக்கும் போக முடியாது. நீங்க யாரை கேட்டீங்கன்னாலும் தெரியும், அவங்க தரப்புல இருந்து இந்த மாதிரி இது வரைக்கும் பெருமளவு ஆண்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரியான டார்ச்சர்களை சட்ட வழிகளை வந்து மனைவிக்கு எதிராக பயன்படுத்துறதுங்கிறத ஆண்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னாலும் கூட இப்போ முழுக்க முழுக்கவே அந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. நம்ம தரப்புலேயே பார்த்துருக்கலாம், பலரும் பெண்கள் வந்து பெண்கள் தரப்புல இருந்து ரொம்ப மோசமான டிமாண்டை வைக்கிறதும், பழி அவர் பேர்ல பழி போடுறது இருக்குல்ல. இப்போ அப்பா வந்து ஏதோ ஒரு நான் வேற சில கேஸ்கள்லையும் பார்த்திருக்கேன், அப்பா இயல்பா செத்துருப்பாரு ஹார்ட் அட்டாக்ல. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அது வந்து இந்த டார்ச்சர்னால இறந்தாருன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி
டிஸ்ப்ரூவே பண்ண முடியாது
டிஸ்ப்ரூவ் பண்றது ரொம்ப ரொம்ப அடிப்படையில ரொம்ப சிரமமானது. இது ஒரு ஜட்ஜு இன்னும் சில வழக்குகள்ல வந்து வக்கீலுங்கெல்லாம் ரொம்ப ஆமா நம்பிக்கை இழந்து போற அளவுக்கு இருந்திருக்கும்.
அவங்களுடைய சுயநலத்திற்காக.
ஏன்னா எந்த அடிப்படை நியாயமும் இருக்காது. ஆனால் அந்த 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 அதற்கான ஒரு நபருக்கான நீதியை வந்து அவங்களால பெற முடியாது. குழந்தைய காட்டவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி ஒரு சிஇஓ, பெங்களூர் சிஇஓ ஒருத்தர், ஒரு பெண் கணவர்கிட்ட குழந்தைய காட்டுறதுக்கு பிடிக்காம அவர் வெளிநாட்டுல இருந்து வராரு குழந்தைய பாக்குறதுக்கு, வீட்டுக்காரருக்கு குழந்தைய காட்டக்கூடாதுன்னு இருமல் மருந்து 2 பாட்டில் இருமல் மருந்தை ஊத்தி தலவாணியை வச்சு அமுக்கி தன்னோட 4 வயசு குழந்தைய கொன்னாங்க. ஒரு லேடி, கணவர் தமிழ்நாட்டுக்காரரு, அவங்க நார்த் ஈஸ்டுக்காரங்க, ஒரு இந்தியாவினுடைய 100 முக்கியமான வளரும் தொழிலதிபர்களா, இந்த 100 முக்கியமான முதலாளிங்கன்னு கணக்கெடுத்து அதுல வந்து ஒரு லேடி, அவங்க அந்த மாதிரி கொலை பண்றாங்க. ஸோ இன்னும் நான் பர்சனலா கேட்டிருக்கேன், மேபி இது வந்து ஒரு சர்வே கிடையாது, என்னோட அனுபவத்திலேருந்து வர்றது. அதனால ஓவரால் ரியாலிட்டிலேருந்து மேலே இருக்கலாம் கீழே இருக்கலாம். நான் ஒரு இதுல இருந்து சொல்றேன், நம்மளோட சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் வந்து தன்னுடைய அந்த இறுக்கமான அந்த கட்டமைப்பை உடைச்சிட்டு இந்த பிரச்சனையை இன்னும் ஹியூமனிஸ்டிக்கா பார்க்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இது ஒரு பல இடங்கள்ல பரவலா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அண்ட் இன்னமும் இது இன்னும் மோசமா நடக்கும். ஏன்னா மக்கள் ரொம்பவும் செல்ஃப் சென்டர்ட் ஆயிட்டு இருக்காங்க. என்னோட ஹாப்பினஸ் தான் முக்கியம். நான் ஐ மீன் தப்புன்னு நான் சொல்லலை அது, ஆனா அதை வந்து அது
At the cost of what? Okay.
இன்னொருத்தரை வந்து அழிச்சு அது எனக்கு கிடைக்கணும்னு இருக்கக்கூடாது இல்லையா? அண்ட் இன்னொன்னு, விவாகரத்தை இன்னும் எளிமைப்படுத்துறது. ஏன்னா கோர்ட் ரொம்ப ஏழைகளால வந்து நீங்க ஒரு ஒரு வக்கீலை வச்சு ஒரு விவாகரத்து கேஸ் நடத்துறதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை. கோர்ட் எப்பவுமே அது ஒரு மாதிரியான முரட்டு கட்டமைப்பா இருக்கு. இதை மாதிரி 1 2 இல்லை தோழர், எல்லா தரப்புலையும் பேசி நாம நூற்றுக்கணக்கான மாற்றங்களை கொண்டு வந்தால் ஒழிய இதை வந்து தடுக்க முடியாது. இப்பவும் இந்த இந்த ஒரு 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 தற்கொலை வந்த உடனே பலரும் வந்து ரொம்ப உடனே ரியாக்ட் பண்றாங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை பரவலா பார்த்திருக்காங்க. ஸோ
இல்ல, இன் ஜெனரல் வந்து இந்த சமூகம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களையும் மிகவும் ஒடுக்கப்பட்டவர்கள் இந்தியாவுல பெண்கள் தான். அவங்களுக்கான நீதி, இப்ப வரதட்சணை கொடுமை, வரதட்சணையால செத்து போயிட்டாங்கன்ற கேஸ்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. இன்னைக்கு இந்த ஜீவனாம்சம் இதெல்லாம் வந்து அங்கங்க பாக்குறோம் அப்படின்னா, ஒரு ஊருக்கு போனா அந்த ஊர்ல வந்து ஒரு 2-3 பேர் கதையாவது இருக்கும். அவங்க வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணாங்க, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இல்ல கொளுத்திக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நம்ம பார்த்திருப்போம். இன் ஜெனரல் இந்திய சமூகம் வந்து பெண்களுக்கு எதிரானது, விரோதமானது, அவர்களுக்கு ஆதரவாக எதுவுமே இல்லை அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல இந்த சட்டங்கள் மட்டும் அவங்களுக்கு ஃபேவரா இருக்கா, இவங்க பழி வாங்குறாங்க அப்படின்ற அளவுல இருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதாவது அப்படி ஒரு ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே சிக்கல் என்னன்னு சொன்னா இதுல வந்து நிரூபிக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா?
இந்த கான்ட்ரடிக்ஷன் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஒரு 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 நீதிபதியோ அல்லது கோர்ட் ரூமுக்குள்ள இருக்கிற ஒருத்தர் அவங்களுக்கு கேட்கிற விஷயத்தை தான் நீங்க மெட்டீரியல் எவிடன்ஸ் வந்து அவ்வளவு நீங்க கொடுக்க முடியாது. இப்ப நமக்கு இருக்கிற முரண்பாடு என்னன்னா, இவ்வளவு சீர் கொடுத்தாங்கிறதையும் வந்து நாம தான் அதை வந்து ஒரு பெரிய செய்தியா பார்த்துட்டு அதன் பிறகு அதையே கூட இப்ப மாத்தி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டாங்க வரதட்சணை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டா நாம வந்து அதை எப்படி நிரூபிக்கிறது? இந்த சிக்கல் ஒண்ணு இருக்கு. இது ரெண்டு தரப்புக்கும் எங்க வேணா இருக்கலாம். நீ வரதட்சணை நான் கேட்கவே இல்லைன்னு இவங்களும் ப்ரூவ் பண்ணலாம். நான் கேட்டேன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு இது பண்ணும். ஐ மீன் சாரி, கேட்கறதுக்கும் சரி கேட்கலன்னாலும் சரி ரெண்டுக்குமே ப்ரூவ் ஆதாரங்கிறது ஒண்ணு இருக்காது. அது ஒரு ஜட்ஜா கன்வின்ஸ் பண்றதுல இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வுன்றது இல்லை இல்லையா? ரெண்டாவது வடிவம் மாறி இருக்கு. இப்போ வந்து யாரால கோர்ட்டுக்கு போக முடியும்? Maybe middle class, upper middle class.
Upper middle class
அங்க வந்து வளர்ப்பு முறை மாறி இருக்கு. இப்போ வந்து அந்த வழக்கமான அந்த ஒரு 10 குழந்தை இருக்கும்போது பொம்பளை பிள்ளைங்களை கொஞ்சம் மட்டமா ட்ரீட் பண்ணாங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். இப்போ ஒருத்தர் 2 பேர்னு வரும்போது அங்க வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்க. ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்கும் போது அவங்க ஃபைட்டை வந்து மற்ற ஒரு நிஜமா அந்த ஒடுக்கப்படுறவர்களுக்கு கொடுக்குற எல்லா அதையும் வந்து நாம வந்து எல்லா கேஸ்லயும் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்றாங்க. நான் எதிராக பேசல. பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த மாதிரியான
விக்டிம்ன்றது யாரு? ஆனா பெண்ணா இந்த இடத்துல?
இந்த பர்டிகுலர் கேஸ்லயா
இந்த பர்டிகுலர் கேஸ்ல இல்ல, இந்த மாதிரியான கேஸ்ல.
அப்படி சொல்ல முடியாது.
ஓகே,
இதோட பெரிய முரண், பெரிய சிக்கலே இதுதான். நீங்க யாருன்னு, ஏன்னா யார் பொய் சொல்றது, ஆமா, ஒண்ணு ஒன்னும் தனிப்பட்ட ஒவ்வொன்றும் இதானது.
ஒரு ஒரு கேஸும் பெக்யூலியரானது. ஓகே,
ரெண்டாவது, இதை இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதை விசாரிக்கிற அமைப்பு வழக்கமான போலீஸ் பாணியில தான் விசாரிக்க முடியும்.
இல்ல தோழர், நான் இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இந்த சிஸ்டமே வந்து அதுவுமே பெண்கள் எதிராக இருக்குன்னு தான் என்னுடைய பார்வை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப மேரிட்டல் ரேப் இருக்கு, இது சம்பந்தமா பெண்கள் அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதை வந்து ஒரு சட்டமாக கொண்டு வரணும் அப்படின்றத ட்ரை பண்றாங்க. அதை அவங்களால பண்ணவே முடியல. மேரிட்டல் ரேப் அப்படின்ற ஒண்ணு நடக்கவே நடக்கல அல்லது இல்லவே இல்லைன்றதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்தாக.
நீதிமன்றங்களோட அப்சர்வேஷன் அப்படிதான் இருக்கு.
அப்போ ஸ்டில் பெண்களுக்கு எதிராக இருக்கின்றதான் என்னுடைய பார்வை.
இல்ல, இது எதையுமே நான் ரூல் அவுட் பண்ணல. ஆனா இந்த பர்டிகுலர் இஷ்யூ இருக்குல்ல, இது பிராக்டிக்கலா ஒருத்தரை வந்து சுலபமா அவங்களோட லைஃபை ஸ்பாயில் பண்ணக்கூடியதா இருக்கு. ஒண்ணு, இப்போ ஒருத்தர் பழி வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா, நான் ரெண்டு சைட்லயுமே சொல்றேன், பழி வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதற்கான ஸ்பேஸ் நிறைய இந்த இடத்துல இருக்கு. உங்களால வழக்கு இழுத்தடிக்க முடியும், அடுத்த கல்யாணத்துக்கு அவங்களால போக முடியாது. ஒரு பல வழக்குகள்ல வந்து நீங்க என்ன நியாயமே இல்லாம மெயின்டெனன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான அந்த இது இருக்கு. குழந்தைய காட்ட மாட்டேன்னு சொல்றது ரெண்டு தரப்புல இருக்கு. நான் ஆண்கள் தரப்புலையும் பார்த்துருக்கேன். கொண்டு போயிட்டு ஒய்ஃப் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா குழந்தைய அப்பா சைடு போயிடுச்சுன்னு சொன்னா காட்ட மாட்டாங்க, அம்மாட்ட குழந்தைய காட்ட மாட்டேங்கிற பிரச்சனை இருக்கு. நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான விவாகரத்து வழக்குகள் அல்லது குடும்ப நல வழக்குகள் வந்து ரொம்ப அது வந்து நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான பிரச்சனைகள் வருதுங்கும் போது அந்த இடத்துல நாம ரிஃபார்ம்ஸை நோக்கி நகர்ந்தே ஆகணும். வழக்கமான விசாரணை முறையில வந்து இப்போ இந்த கேஸ் இருக்குல்ல, நீங்க ஒரு வக்கீல் எடுத்துட்டு போறீங்கன்னு வைங்களேன், ஒரு விவாகரத்து கேஸை, மனக்கசப்பு பிரியிறேன், நான் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு பிரியறேன்னு சொன்னா அப்படிலாம் இல்லை, அவர் சில பாயிண்ட்டை சேர்ப்பார்.
ஏதாவது பண்ணிருப்பான் சொல்லு அப்படின்ற
இல்ல இல்ல இப்படி சேர்த்தீங்கன்னா தாங்க சீக்கிரம் கிடைக்கும்பாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கணும், ஒத்து வரல, ஏன்னா நேரா சொல்லியிருக்காங்க எனக்கு. நான் இது ஏதோ சும்மா படிச்சது, ஆமா நேராவே சொல்லியிருக்காங்க. இல்ல இல்ல நான் ஒரு வக்கீல்கிட்ட போகும்போது உங்களுக்கே தெரியும் இல்லையா, வக்கீலுங்க வந்து அவங்களோட டெம்ப்ளேட்ல தான் அந்த பத்திரம் எழுதுற மாதிரி தான் இதை மாதிரி சேர்ப்பாங்க. அங்க ஒரு சிக்கல் இருக்கு, ப்ரூவ் பண்றதுல சிக்கல் இருக்கு. டாக்டர் ப்ரூனோ கேஸ் இருக்கு இல்லையா, அது இன்னொரு எக்ஸாம்பிள். அதுல வந்து என்னன்னு சொன்னா சோசியல் மீடியால ஒரு ட்ரையல் நடந்தது. எதிர்த்தரப்பு பேசுறதுக்கு ஸ்பேஸே கிடையாது. டார்ச்சர் பண்ணாங்க, டவுரி இது வீட்டுல இது பண்ணாங்க, அண்ட் கோமியத்தை குடிக்க சொன்னாங்கன்னு வந்து ஒரு தரப்பு செய்தியை வச்சுட்டு கிட்டத்தட்ட எல்லாரும் ஜட்ஜ்மெண்ட் எழுதுனாங்க. அந்த அந்த பார்வை தான் கீழ்கோர்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படியே அவருக்கு. சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் அப்படியே தலைகீழ. நீங்க எந்த ரிசர்ச்சும் இந்த இடத்துல பண்ணல, இது விசாரணை நியாயமாவே நடக்கலன்னு அவங்க சொன்னாங்க. எப்படி அது நடக்க முடியும்? ப்ரூஃப் கொடுக்கறது ஒன்னே தானே, ஒரே ப்ரூஃப் தான். நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் புதுசாலாம் ஒன்றும் கொடுக்க போறது இல்லை, எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான்னாலும். ஸோ இந்த ஒரு நெருக்கடி இருக்குல்ல, இதுக்கு அவர் கொடுத்த விலை இருக்குல்ல. அவர் சுப்ரீம் கோர்ட் ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் போக வசதி இல்லைன்னு வச்சுக்கோமே ஒருத்தருக்கு, இதான் வழக்கு, மனைவி வந்து இறந்து போறாங்க, மனைவி வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அது கொலை அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியால ஒரு பெரிய விவாதம் நடக்குது. மேபி அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா அவர் வந்து திமுக சப்போர்ட்டருங்கிறதுனால அதுக்கு எதிராக இருக்கிற பல பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா இது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா அடிச்சாங்க. உள்ள என்ன நடந்ததுங்கிறத பத்தி விசாரிக்கிறதுக்கான விருப்பமே யாருக்கும் இல்லை. போட்டு ஒரு அதுல இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்கன்னா, ஒரு சைக்காட்ரிஸ்ட் எப்படி சூசைட் பண்ணிக்குவாங்கன்னு கேட்டாங்க. மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஸோ இப்படி ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியலன்னு வச்சுக்கோங்க, அந்த நபரால வேற ஒரு கேஸ்ல நடக்குது ஹைப்போதெட்டிக்கலா வச்சுக்கோங்க, அவரால் சுப்ரீம் கோர்ட் போக முடியலன்னா என்ன இருக்கும்? அவ்வளவுதான். அந்த 5 வருஷம் 7 வருஷம் தான் தண்டனை, அவங்க அம்மாவுக்கும் சேர்த்து அந்த தண்டனை. ஸோ இந்த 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 சிஸ்டம்ல இருக்கிற கோளாறு இருக்கு இல்லையா, லஞ்சம்லாம் அடுத்தது. மிக நேர்மையான வழக்கு ஒரு நீதிபதியாலையும் கூட இந்த இந்த பிரச்சனையை எப்படி அணுகிறதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு கைட்லைன்ஸ் கிடையாது. ஒரு வழக்கமான கிரிமினல் கேஸ் மாதிரியும் அதை நம்ம டீல் பண்ண முடியாது. அது குடும்பமா சேர்ந்து அந்த செய்யற வேலைகள் இருக்கு. சில சில இடங்கள்ல வந்து என்னன்னு சொன்னா, நான் அவனை எப்படி பண்ணிட்டான்ல, முக்கிய இன்னொரு அதுல பல பேர் குறிப்பிடுறது என்னன்னா, என் பொண்ணு இப்படி கஷ்டப்படுறதுக்காக நான் இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற.
அதான் இப்போ மேரேஜ், அதுக்கு நம்ம பண்ற செலவு எல்லாத்த பத்தியுமே நமக்கு ஒரு ஐடியா இல்ல, ஒரு விசாலமான பார்வை இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நிச்சயமா இல்ல,
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வெளிநாடுகள்ல பாக்குறோம், செப்பரேட் ஆகுறாங்க, 60 வயசு மேல டேட் பண்றாங்க, வெளியே போறாங்க, இதுக்கு ரொம்ப கேஷா நடந்துட்டு இருக்கு. செப்பரேட் ஆனா அவங்க போய் திருமணம் பண்ணிக்கிறது, அங்க ஸ்டெப் பிரதர்ஸ் ஸ்டெப் சிஸ்டர்ஸ் வர்றது, அப்புறம் அவங்க எல்லாம் ஒரு ஃபேமிலியா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல கூட இப்போ பெரிய வர்க்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள், நான் கோட் பண்ண விரும்பல, சினிமா பிரபலங்களா நம்ம எடுத்துக்கலாம், அவங்களுக்குள்ள பல திருமணங்கள் நடந்துருது, அவங்க ஈஸியா முடிச்சுட்டு போயிறாங்க.
சுலபமா முடிச்சுக்கிறாங்க.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இங்க இல்லையோ? வெளிநாடையும் இதையும் கம்பேர் பண்ணும்பொழுது ரிலேஷன்ஷிப், மேரேஜ், டிவோர்ஸ், செப்பரேஷன் இது எல்லாமே நம்ம வந்து ரொம்ப பெருசா பார்த்து
அதை நோக்கி போகணும்னு நினைக்கிறேன். ஆமா, நம்ம ரெண்டு முக்கியமான கபடத்தனம் இங்க நடக்குது. என்னன்னு சொன்னா, வசதிகளை அனுபவிக்கும் போது நாம வந்து ஒரு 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 மேற்கத்திய பாணி சௌகரியம் வந்து ஃப்ரீடம் நமக்கு தேவைப்படுது. பிரச்சனை வரும்போது நாம என்ன பண்றோம்னா, நம்மளோட அந்த கல்ச்சுரல் பாட்டுக்குள்ள போய் நாம ஒளிஞ்சுக்கிற மாதிரி அது ஒரு இது தேவைப்படுது. அதை எப்படி விட்டுட்டு போகலாம்? அது அந்த அந்த பிரச்சனை வருது. என்னன்னு சொன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து தான் யோசிக்கணும். ரெண்டாவது, குடும்பங்கள் ரிலேட்டிவ் சைட்ல இந்த பிரச்சனை அண்ட் சோசியல் மீடியாலையும் கூட ஒரு பிரச்சனை எழுந்ததுன்னு சொன்னா உடனடியா அது வந்து இப்பவும் கூட வர தகவல்ல இருந்து பேசுறோம், உடனே ஒருத்தரை வந்து தூக்குல போடுறதுங்கிற மாதிரியான எண்ணத்துக்கு போகாம குடும்பத்துக்குள்ள தூண்டி விடாம இருக்கிற பட்சத்திலே அது குறைக்க முடியும். இங்க அது அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. அது என் சைடு தான் சரி அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் ஸ்மூத்தா முடிச்சுக்கலாங்கிற ஒண்ணு, அண்ட் நீதித்துறையோட அந்த நீண்ட ப்ராசஸை பத்தின அறிவு இல்லாம போறது. இப்போ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து சில கேஸ் இதுல சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்னன்னு சொன்னா, ரிவெஞ்ச் அதை எப்படி அவனை விட்டுறலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்கள்ட்ட என்ன எக்ஸ்பிளைன், இந்த பாருங்க, கோர்ட் ப்ரொசீஜருங்கிறது நீங்க இதுக்கு என்ன விலை கொடுக்குறீங்கிறதுக்கு நீங்க முடிவு பண்ணிட்டு போகணும், டைம் ஆகும். நீங்க உங்களோட அடுத்த லைஃப்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கும் போது அதுக்கு இது ஒரு இடையூறா இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்கும், அதனால இதுக்கு தயாரா இருந்துகிட்டு வழக்குக்கு போங்க அப்படின்னு ஒரு கைட் பண்றதுக்கான சிஸ்டம் நம்ம கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தல் அப்படிங்கிறது இங்க நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் வந்து வெறுமனே ஒரு தரப்புல மட்டும்தான் ஊழல் குற்றச்சாட்டை ஒழிக்கணும், ஊழல்ல வந்து அந்த இடத்துல நடக்கிற லஞ்சத்தை வந்து தடுக்கணும், ரைட் தடுக்கணும், ஏன்னா நம்மளோட கடைசி டோர் அது. இது இன்னும் ஹியூமனிஸ்டிக்கா இருக்கணும், மெக்கானிக்கலா இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நம்மளால பேச முடியுது. ஆனா கிரவுண்ட்ல மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனையை நிதானமா அணுகிறது, தப்பு நம்ம சைட்லயும் இருக்கலாம் அப்படிங்கிற மெச்சூரிட்டி, இது எல்லாமே இந்த இடத்துல தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி, இந்த ஒரு கேஸ ஒரு எக்ஸாம்பிளா வச்சுட்டு ஒரு இன்னொரு ப்ராபகேண்டா நடக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டை நான் வச்சா உங்களுடைய பதில் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா ஒயிட் லைவ்ஸ் மேட்டர்னு ஒரு ஆல்டர்னேட் பிரச்சாரம் ஒன்று வரும், ஆல் லைவ்ஸ் மேட்டர்னு வரும். தலித் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா பிராமின் லைவ்ஸ் மேட்டர், ஆல் எல்லா ஜாதியோட லைஃபும் மேட்டர் அப்படின்னு யாரு டிஸ்கிரிமினேஷனை ஃபேஸ் பண்றாங்களோ அவங்களுடைய குரல் வந்து அதை வந்து மட்டம் தட்டுற வகையில வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த மாதிரி இந்த ஒரு இஷ்யூ வச்சுக்கிட்டு நான் வந்து பொண்ணுங்களை அதிகாரம் பண்ணிட்டு இருந்தேன், அது இதுன்னு நான் போட்டு நல்லா ஏச்சி ஏமாத்திட்டு இருந்தேன், இப்ப என்னை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க, அல்லது விட்டுட்டு போறதுக்கான சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு, கிளம்பி போறதுக்கான சுதந்திரம் இருக்கு, தனியா அவங்க லைஃபை வாழ்றதுக்கான சுதந்திரம் இருக்கு, அது எனக்கு கடுப்பா, அந்த சிஸ்டம் எனக்கு கடுப்பாகுது, அதனால ஆண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க திருமண வாழ்க்கையில, அல்லது பழிவாங்கப்படுறாங்கன்ற ஒரு ப்ராபகேண்டாவை செட் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தால் அது உங்களுடைய பதில்?
நான் அதுல வந்து இது ஆமா இல்லைன்னு இது வந்து ஆமா இதுக்கான வாய்ப்பு இருக்குதான். பட் ஒவ்வொருத்தரும் தன்னோட நாலேஜ், தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து ஒண்ணு சொல்லும்போது நான் பெரும்பாலும் புழங்குறது ஸ்கூலு, மற்ற இந்த மாதிரியான தனிநபர்கள் அல்லது எனக்கு சக இந்த மாதிரியான மென்டல் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவங்க சொல்றது இப்படிங்கிற ஒரு சர்க்கிள்குள்ளேருந்து வர்ற யாரு பிரச்சனைக்குரியவர்களோ அவங்க கிட்டேருந்து வர்ற தகவலுங்கிறதுனால என்னோடது மேபி வித்தியாசமா இருக்கலாம், அல்லது வந்து வேற ஒரு, ஏன்னா இன்னொன்று மிடில் கிளாஸ் மட்டும்தான், ஏன்னா லோயர் மிடில் கிளாஸோ ஏழைகளோ வந்து இந்த மாதிரியான ஒரு மிடில் சப்போர்ட்டுக்கெல்லாம் வரப்போறது இல்லை, அதனால அந்த சிக்கல் நமக்கு தெரிய போறது இல்லை. ஸோ மிடில் கிளாஸ் இஷ்யூ அப்படி வரும்போது நான் பார்க்கறது என்னன்னு சொன்னா, இதை வெறுமனே ஆண்கள் பெண்கள்னு இல்லை, இதுல ரெண்டு தரப்புமே மிஸ்யூஸ் பண்றாங்க. சாதாரண இதுக்காக அல்லது ரிவெஞ்ச் எடுக்கிற மைண்ட் செட் போகுது, இன்னொருத்தரை வந்து இதன் மூலமா கஷ்டத்தை கூடுமான வரை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. தான் அதுக்கு என்ன விலை கொடுக்குறோங்கிறத பத்தி பெருசா அவங்க கவலைப்படுறது இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு இதை வந்து முடிவெடுக்கிறாங்க.
கவலைப்படுறது கிடையாது.
குடும்பம் அதை ஹேண்டில் பண்ண தெரியாம இருக்கு அப்படிங்கிறது என்னோட சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கிடைக்கிற ஒரு கருத்து. அது அதை எடுத்துக்கலாமே தவிர நான் சொல்றது சரி அப்படின்னு முழுக்க தீர்மானிக்க முடியாது. ரெண்டாவது, இது வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு. இது இன்னைக்கு நேரத்து இல்லை, நீங்க தொடர்ந்து கவனிச்சீங்கன்னு சொன்னா
ஆமா, இல்ல பல பெண்களே இதை சமமா அதிகமா பேசிட்டே தான் இருக்காங்க தொடர்ச்சியாக.
இப்போ கூடவும் பெண்கள் பலர் வந்து சொல்றாங்க இது ஒரு சிக்கல் அதிகமாகுதுங்கும் போது இதுல முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா குற்றவாளியை தீர்மானிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது நாம அதை சரி பண்றதுக்கான இனிஷியேட்டிவ் முன்னாடியே எடுத்திருக்கணும். பட் இது போய்கிட்டே இருக்கு. பழி வாங்குறதுக்கான ஒரு கருவியா இந்த நீதிமன்ற ப்ராசஸ, இந்த ப்ராசஸ் இந்த இடத்துல ஒரு தண்டனையா இருக்கு.
Divorce process.
இல்ல குடும்ப நல நீதிமன்றம் எதுவுமே சரி, இப்ப என் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறதும் கூட அதை போய் பார்த்து இப்ப மறுத்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு போய் திரும்ப நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இப்ப தஞ்சாவூர்ல ஒரு எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் சொல்றாரு, 10 வருஷமா ஒய்ஃப் போராடுறாங்க, பையன் மறந்தே போயிட்டான் அம்மாவை. அவங்களால வந்து கோர்ட் வந்து பார்க்கணும்னு சொல்லும், அவங்க கூட்டுற மாட்டாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, இழுத்தடிப்பாங்க. அவங்க வந்து சலிச்சு போய் விட்டாங்க. இந்த பையனை பார்க்கணுங்கிற போராட்டமே அவருக்கு வந்து ஒரு 10 வருஷ காலம் பிடிச்சது. போய் ஸ்கூல்ல போய் கூட பார்க்க முடியாது. இப்ப இவருக்கான பரிகாரம்ன்றதுக்கு நமக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல விக்டிம் வந்து ஒரு பெண், அதையும் சரியா அட்ரஸ் பண்றதுக்கு நம்ம நீதிமன்ற சிஸ்டத்தினால முடியல. இன்னொரு தரப்புல அதே பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்கள் இது வந்து ஒரு நியாயமில்லாத குற்றச்சாட்டு அப்படின்னு சொன்னாலும் கூட அதையும் கரெக்டா ஒரு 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 மனிதாபிமானத்தோட ஆமா இது உண்மையா இருக்குமான்னு பாக்குறதுக்கான சிஸ்டமும் கிடையாதுங்கும் போது நாம இந்த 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 ப்ரொசீஜரை மீளாய்வு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதற்காக பெண்கள் அது பாதிக்கப்படுறாங்க, அதனால இதை காரணமா வச்சு அதை வந்து அதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி எடுத்துக்கலாம்னா கூடாதுதான், அது இல்லைதான். நான் சொல்றது இந்த நீதிமன்றத்துக்குள்ள வர்ற அல்லது மிடில் கிளாஸ் நடக்கிற குடும்ப பிரச்சனைகள் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை. அது இரண்டு பாலினத்துக்குமே ரோல் இருக்கு. அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி தெரியுது, குறைவா இருந்தது இப்ப இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி தெரியுதுங்கிறது அது கூட என்னோட பார்வை தான். மேபி அது ரியாலிட்டில இருந்து கொஞ்சம் வேறுபாடா கூட இருக்கலாம்.
பழைய கதையை வச்சு நம்மளால இதை சரி பண்ண முடியாது. அது அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகணும்.
ஆமா, நம்ம கருப்பு வெள்ளையா அதை தீர்மானிக்க முடியாது தோழர்.
எஸ்,
ஒவ்வொரு வழக்கையும் ரொம்ப ரொம்ப பொறுப்பா நிதானமா கையாளணும். ஒண்ணு, அது அதனுடைய சிஸ்டமை மாத்தலைன்னு சொன்னா இந்த மாதிரியான விக்டிம்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. இந்தியாவோட மனசாட்சிக்கு, இந்த இந்தியாவோட அந்த கூட்டு மனசாட்சிக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அது ஒரு இழவு விழுந்தாதான் அது முடிக்கும். அது வரைக்கும் அதை பத்தி ஒரு பிரச்சனையை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. ஏன்னா இங்க வந்து பீச்ல வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஆளுங்க வந்து போராடுறாங்க, பெண்களால பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி. சரியா சொல்றான் தப்பா சொல்றான் அது இல்லை, ஆனா அதற்குரிய கவனம் கிடைக்கலங்கிறதான். அதற்குரிய கவனம் வந்து கிடைக்கல. இதே போல வழக்குகள் பல வந்திருக்கு நம்ம ஊருக்குள்ளே கூட. இப்போ நார்த் மெட்ராஸ்ல ஒருத்தர் வந்து தன்னோட ஒய்ஃபை பத்தி வீடியோ போட்டுட்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் வாட்ஸ்அப்ல வீடியோ அனுப்பிட்டு இறந்து போறாரு, குற்றம் சாட்டி. அவங்களோட அவங்க பிஹேவியரை குற்றம் சாட்டி ஒன்று பண்றாரு. மதுரையில ஒருத்தர் இனி இந்த பொண்ணு என் கூட நம்ம கூட வாழ விட மாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பையன் சூசைட் பண்ணிக்கிறாரு, அவங்க அம்மாக்கு லெட்டர் எழுதிட்டு. நீங்க இன்னொரு மருமகளை பாத்தீங்கன்னா மாமியார் டார்ச்சர் பண்ணாங்கன்னு கன்னியாகுமரியில ஒரு பெண் வந்து இறந்து போறாங்க. ஸோ குடும்ப பிரச்சனைகள் வந்து ஒரு பெரிய சிக்கலை நோக்கி போகுது. வெறுமனே பிரியிறாங்க, கையால் அடிச்சுக்கிறாங்கிறதோட இல்லை, அது வந்து ஒட்டு மொத்தமா பலரோட லைஃபை முடிச்சிடுற மாதிரியான ஒரு எல்லைக்கு போகுதுங்கும் போது அதனுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு, நீங்க கணக்கு பாருங்களேன், குழந்தைகளோட போய் குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற பிரச்சனைகள் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வருது. 2 நாளைக்கு ஒரு நியூஸை நம்மளால அந்த மாதிரி பார்க்க முடியுது. ஸோ அப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னும் போது நாம இந்த பிரச்சனைகளை இன்னும் கரிசனத்தோட அணுகணும். துரதிருஷ்டவசமா அதற்கான எந்த முன்முயற்சியும் இந்த இடத்துல இல்லை. இனிமையும் வரும்னு எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. ஏன்னா மற்ற பிரச்சனை நிறைய இருக்கு.
அதை நோக்கி நம்மளுடைய விவாதத்தை கொண்டு போலாம்.
ஆமா, அதை இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, இதை பேசணும்னு நான் நினைக்கிறேன். அது வெறுமனே அந்த அந்த
அந்த ரெண்டு பேர்ல யாரு குற்றவாளி?
நிக்கிதாங்கிற ஒருத்தரை வந்து கழுத்துல சுருக்கு போடுறது அல்ல சிக்கல். இது இந்த சிஸ்டம்ல இது எப்படி பிரச்சனை ஆகுது, அல்லது நாம இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் கலாச்சாரம் இல்ல இதெல்லாம் எப்படி மாறி வந்திருக்கு வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற கோணத்துல நகர்ந்தால் ஒழிய நாம இதை வந்து தீர்க்க முடியாது. ஒருத்தரை தூக்குல போட்டு நம்மளால இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.